ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இருபத்தி ஒன்பது. மாப்பிள்ளை வரவேற்பு. மாப்பிள்ளை ஊர்வலம் ஹிமவானின் ஹிமய பர்வத நகரத்தின் அருகே வந்து விட்டதைக் கேட்டு நகரத்தில் கோலாகலம் அதிகரித்தது. அதனால் அதன் பொலிவு மேலும் உயர்ந்தது. வரவேற்புக்காக முன்னே செல்பவர் தம்மை நன்றாக அலங்கரித்துக் கொண்டு பலவிதமான வாகனங்களை தயாரித்துக் கொண்டு உற்சாகத்துடன் சிவபெருமான் மாப்பிள்ளை ஊர்வலத்தை வரவேற்கக் கிளம்பினர். தேவர்களின் கூட்டத்தை முன்னால் கண்டு எல்லோரும் மகிழ்ந்தனர். விஷ்ணு பகவானை பார்த்ததும் மேலும் குதூகலம் அடைந்தனர். ஆனால் அடுத்து சிவகணங்களின் அணிவகுப்பை பார்த்ததும் இவர்களுடைய வாகனங்கள் யானை, குதிரை, தேர் முதலியன பயந்து ஓடிவிட்டன. நெஞ்சுரம் கொண்ட புத்திசாலிகளான வயதான சிலர் தைரியமாக நின்றனர். சிறுவர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிவிட்டனர். வீட்டிற்குச் சென்றதும் அவர்களை தாய் தந்தையர் கேட்டனர். அவர்கள் பயத்தால் உடல் நடுங்கிக் கொண்டே உளற ஆரம்பித்தனர். என்ன சொல்வோம்? ஒன்றும் சொல்ல வரவில்லை. இது என்ன மாப்பிள்ளை ஊர்வலமா, யமராஜன் பவனியா? மாப்பிள்ளை ஒரு பைத்தியம், மாடு மேல் சவாரி பண்ணுகிறார். பாம்பு, மண்டை ஓடு, சாம்பல்தான் அவர் அலங்காரம். மாப்பிள்ளை உடல் முழுதும் சாம்பல், பாம்புகளையும் மண்டை ஓடுகளையும் பூண்டிருக்கிறார். ஆடையற்று சடைபிடித்து பயங்கரமாக இருக்கிறார். அவருடன் கூட பயங்கரமான முகங்களோடு கூடிய பூத பிரேத பிசாசுகள், யோகினிகள் உள்ளனர். இந்த ஊர்வலத்தை பார்த்த பிறகு எவனாவது உயிரோடு இருந்தால் உண்மையாகவே அவன் பெரிய புண்ணியம் செய்தவன். அவன்தான் பார்வதி கல்யாணத்தை பார்க்கப் போகிறான். சிறுவர்கள், குழந்தைகள் ஒவ்வொரு வீட்டிலும் இதையே சொன்னார்கள். சிவபெருமானின் பரிவாரத்தை பற்றி கேள்விப்பட்ட குழந்தைகளின் தாய் தந்தையர் அனைவரும் புன்னகை புரிந்தனர். அவர்கள் பலவாறு குழந்தைகளுக்கு எடுத்துக் கூறினர். பயப்படாதீர்கள், பயப்பட ஒன்றுமில்லை. எதிர்கொண்டு அழைக்கப் போனவர்கள் ஊர்வலத்தை அழைத்து வந்தார்கள். அவர்களுக்குத் தக்க ஜனவாசம் இருக்கை அமர்த்திக் கொடுத்தனர். மேனாதேவி மங்கள ஹாரதி எடுத்தாள். அவளுடன் கூட உத்தம பெண்மணிகளின் சிறந்த மங்கள கீதம் பாடினர். வனப்புள்ள கைகளில் தங்கத் தாம்பாளங்கள் மிளிர்ந்தன.
இவ்விதம் மேனாதேவி மகிழ்ச்சியுடன் மாப்பிள்ளைக்கு திருஷ்டி கழிக்கச் சென்றாள். பரமேஸ்வரனை பொருத்தமில்லாத பயங்கர வேடத்தில் பார்த்தார். பெண்மணிகளின் உள்ளங்களை பெரிய பயம் கவ்விக் கொண்டது. மிகவும் பயந்து போய் ஓடிப்போய் வீட்டுக்குள் புகுந்து கொண்டனர். சிவபெருமான் ஜன்வாசத்தை மாப்பிள்ளை மாளிகையை அடைந்தார். மேனாதேவியின் உள்ளத்தில் பெரிய துயரம். அவள் பார்வதியை தன்னிடம் அழைத்தாள். அளவு கடந்த அன்புடன் அவளை தன் மடியில் அமர்த்திக் கொண்டு நீல ஆம்பல் போன்ற கண்களால் நீரை பெருக்கிக் கொண்டு கூறினாள். எந்த பிரம்மா உனக்கு இவ்வளவு அழகை படைத்தாரோ அந்த முட்டாள் உன்னுடைய வரனுக்கு இப்படி ஒரு போக்கை எப்படி படைத்தார்? எந்த பிரம்மதேவன் உனக்கு இந்த அழகை படைத்தாரோ அவர் வரனுக்கு இந்த போக்கை ஏன் கொடுத்தார்? கற்பகத் தருவில் இருக்க வேண்டிய பழத்தை பிடிவாதமாக பின்னை மரத்தில் ஒட்ட வைப்பதா? நான் உன்னை அழைத்து கொண்டு போய் மலைச் சிகரத்திலிருந்து விழப்போகிறேன். நெருப்பில் பொசுங்கப் போகிறேன். கடலில் குதிக்கப் போகிறேன். வீடே இடிந்தாலும் சரி, உலகம் முழுவதும் ஏசினாலும் சரி, உயிரோடு நான் இந்த மாதிரியான வரனுடன் உனக்கு திருமணம் செய்ய விடமாட்டேன். ஹிமவானின் மனைவி இவ்விதம் துயரமடைந்ததைக் கண்டு அனைத்து மகளிரும் கலங்கினர். மேனா தன் பெண்ணிடம் உள்ள அன்பினால் புலம்புகிறாள், அழுகிறாள். கூறுகிறாள், நாரதருக்கு நான் என்ன கேடு செய்தேன்? நான் வாழும் வீட்டை பாழாக்கி விட்டாரே அவர். அவர் பார்வதிக்கு இப்படி ஒரு உபதேசம் செய்து விட்டாரே. இந்த போலி வரனுக்காகவா அவள் தவம் செய்தாள்? உண்மையாகவே அவருக்கு ஒரு பாசமும் கிடையாது, மாயையும் கிடையாது. ரெண்டும் கெட்டான், ஒன்றிலும் ஒட்டாதவர். செல்வம், வீடு, மனைவி கிடையாது. அதனால்தான் பிறர் வீட்டை பாழ் பண்ணுகிறார். வெட்கமில்லை, பயமும் இல்லை. அது போகட்டும், மலடிக்கு பிரசவ வேதனை தெரியுமா? மாதாவின் கலக்கத்தைக் கண்டு பார்வதி விவேகத்துடன் இனிமையாக பேசினாள். அம்மா, விதி எப்படி விதித்திருக்கிறதோ அதை மீற முடியாது. இதை புரிந்து கொள், கவலைப்படாதே. என்னுடைய பாக்கியத்தில் இம்மாதிரியான வரன்தான் எழுதப்பட்டிருந்தால் பிறகு எவரை எதற்காக ஏசுவது? அம்மா, பிரம்மதேவன் எழுதியதை உன்னால் அழிக்க முடியுமா? வீணாக இழுக்கை இழுத்து விட்டு கொள்ளாதே. அம்மா, இழுக்கை வரவழைத்து கொள்ளாதே. அழுவதை நிறுத்து. இது அழுவதற்குரிய நேரமல்ல. என்னுடைய பாக்கியத்தில் என்ன சுக துக்கங்கள் எழுதப்பட்டுள்ளனவோ அவற்றை நான் எங்கு போவேனோ அங்கு அனுபவிப்பேன். பார்வதி இவ்வாறு பணிவுடன் இனிமையாக சொல்வதைக் கேட்டு எல்லா பெண்மணிகளும் கவலைப்பட ஆரம்பித்தனர். பலவாறு விதியை நொந்து கண்களில் நீரை பெருக்கினர்.
இந்தச் செய்தி கேட்டு ஹிமவான் உடனே நாரதரையும் சப்த ரிஷிகளையும் உடன் அழைத்துக் கொண்டு அரண்மனையை அடைந்தார். அப்பொழுது நாரதர் முற்பிறவியின் கதை சொல்லி எல்லோரையும் சமாதானப்படுத்திவிட்டு மேலும் சொன்னார், மேனாதேவியே, நான் உண்மை சொல்கிறேன் கேள். உன்னுடைய இந்தப் பெண் உலகின் தாய் பவானி ஆவாள். இவள் பிறப்பற்றவள், அனாதியானவள், அழிவற்ற சக்தி இவள். என்றும் சிவனின் பாதி மேனிக்கு உரியவள். இவள் உலகைப் படைத்துக் காத்துத் தன்னுடன் அடக்கிக் கொள்பவள். தன்னிச்சையாக லீலையான இந்த மேனி கொண்டிருக்கிறாள். முதலில் இவள் தக்ஷனின் வீட்டில் சென்று பிறந்தாள். அப்பொழுது அவளுக்கு சதி என்று பெயர். வனப்புள்ள திருமேனி பெற்றிருந்தாள். அங்கும் இவள் சங்கரருடன் தான் வாழ்க்கைப்பட்டாள். இந்த கதை அகில உலகிலும் பிரசித்தமானது. ஒரு சமயம் இவள் சிவபெருமானுடன் பவனி சென்றபோது வழியில் ரகு குலமென்ற தாமரை மலரைச் செய்கின்ற சூரியனான ராமனை பார்த்தாள். புத்தி பிசகியது. சிவபெருமான் சொற்கேளாமல் பிரமையினால் சீதையின் வேஷம் பூண்டாள். சதி தேவி சீதையின் வேஷம் பூண்டாளே, அந்த தவறின் காரணமாக சங்கரர் அவளை துறந்தார். பிறகு சிவனின் பிரிவு தாளாமல் தன் தந்தையின் யாகத்திற்கு சென்று அங்கு யோகத் தீயில் சாம்பலாகி விட்டாள். இப்பொழுது இவள் உன் வீட்டில் பிறவி எடுத்து தன் கணவருக்காகக் கடுமையான தவம் செய்திருக்கிறாள். இதை புரிந்து கொண்டு ஐயத்தை களைவாயாக. பார்வதி எப்பொழுதும் சிவனின் இனியாள்தான். நாரதரின் மொழி கேட்டு ஒவ்வொருவருடைய கலக்கமும் தீர்ந்தது. ஒரு கணத்தில் இந்தச் சேதி நகர் எங்கும் ஒவ்வொரு வீட்டிலும் பரவியது.